உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். தினம் தினம் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதை கவனிக்கணும். அதாவது எப்போ ஒரு காவலானா இருக்கணும், ஒரு காவல் காத்துக்கிட்டே இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தை பற்றி கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம உடம்புல ஏற்படுற மாற்றத்தை கவனிக்கணும், முன்னேற்றத்தை கவனிக்கணும். ஒரு 3 மாதத்துக்கு முன்ன, ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம உடம்பு எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி இருக்குது, என்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பற்றி நம்ம கவனிக்கணும். இந்த முன்னேற்றம் நேற்று எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி இருக்குது, ஏதாவது முன்னேற்றம் திடீர்னால ஏற்படும், ஏன் இந்த முன்னேற்றம் ஏற்பட்டுச்சுன்னு ஆராயணும். அல்லது எப்போ ஏதாவது ஒரு பின்னேற்றம் ஏற்படும், உடம்புல ஏதாவது பின்னேற்றம் ஏற்படும், இந்த பின்னேற்றத்துக்கு என்ன கவனம், என்ன காரணம்? ஏதாவது சோர்வாக இருக்கும், இந்த சோர்வுக்கு என்ன காரணம்? ஒருவேளை என்ன சாப்பாடு சாப்பிட்டோம் அது காரணமாக இருக்குமா, இது காரணமாக இருக்குமா? ஒருவேளை நம்ம வந்து ஏதாவது தப்பு செஞ்சுருப்போம், ஒருவேளை அந்த தப்பு செஞ்சது காரணமாக இருக்குமா? நம்ம வந்து நேர்மை இல்லாமல் எங்கேயாவது ஏதாவது தப்பு பண்ணி பார்க்கலாமேன்னு தோணி ஏதாவது நம்ம ஒரு தப்பு பண்ணியிருப்போம், ஏதாவது ஒரு பொருளை நம்ம எடுத்திருப்போம், அது வந்து தப்பாக இருக்கும், பரவாயில்ல சின்ன பொருள் தானேன்னு சொல்லிட்டு அது நமக்கு சொந்தமில்லாத ஒரு பொருளை நம்ம எடுத்திருப்போம் இன்னொரு இடத்துல இருந்து, அது நம்ம வேலை செய்கிற இடத்துல இருந்து கூட இருக்கலாம். சின்னதாக ஒரு பொருள், 2 ரூபா பொருளாக இருக்கும், அதை நம்ம எடுத்திருப்போம். 2 ரூபா தானேன்ட்டு 2 ரூபா பொருள் தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருப்போம். அது ஒருவேளை அது காரணமாக இருக்குமா? இப்படியெல்லாம் யோசிக்கணும். நமக்கு வந்து சோர்வு வருதுன்னா அது உணவாலேயோ வேறு எந்த நம்முடைய செயலாலும் சோர்வு ஏற்படும். நாம் வந்து நேர்மையாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதனாலேயும் சோர்வு ஏற்படும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, லஞ்சம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்கல்ல, இவங்கெல்லாம் எப்படி தான் தினசரி வாழ்கிறாங்கன்னே தெரில, அவ்வளோ சோர்வு ஏற்படும். லஞ்சம் நிறைய பணம் அது மாதிரி வந்து வர வர அதுதான் அப்படி அதில் குஷி ஆகிடுறாங்க உங்களுக்கு. ஆனால் ஒரு தப்பு பண்ணால் பணத்தை சேர்க்கலாம், ஆனால் அறிவை பெற முடியாது. சத்தியமாக அறிவை பெற முடியாது. நேர்மையற்ற வழியில் உங்களால் பணத்தை சேர்க்க முடியும், ஆனால் நேர்மையற்ற வழியில் உங்களால் அறிவை சேர்க்க முடியாது. அறிவை பெறணும் அப்படின்னா அதுக்கு வந்து நேர்மையாக இருந்தே ஆகணும். அதனால் வந்து அப்போது ஒரு அறிவை பெறுகிற நோக்கத்தில் அறிவு தான் செல்வம். உண்மையான செல்வம் என்பது அறிவு தான். அந்த அறிவை வச்சு தான் நம்ம பணத்தையும் சம்பாதிக்கிறோம். அப்படின்னா பணம் சம்பாதிப்பதற்கே அந்த அறிவு தான் தேவைப்படுது. அந்த அறிவு தான் பணத்தை சம்பாதிச்சு கொடுக்குது. பணம் என்பது செல்வம் அல்ல, அந்த பணத்தை சம்பாதித்து தருகிற அறிவு தான் உண்மையான செல்வம். அப்படி இருக்கும்போது அந்த அறிவை பெற வேண்டும் என்றால் நாம் நேர்மையாக இருக்க வேண்டும். அப்போ தான் அறிவு என்பது பெறப்படும். நீங்கள் நேர்மையாக இல்லாமல் நீங்கள் பணத்தை சம்பாதிச்சிங்கன்னா அது அது பெரும் பணமாக தான் இருக்கும். அது அறிவு, அதில் வந்து அறிவு இல்லை, அது உண்மையான செல்வமே கிடையாது அது. அதனால் வந்து நாம் நமது உடலின் ஆரோக்கியத்தில் ஏதாவது பின்னேற்றம் ஏற்பட்டுகிறதா அல்லது மோசமாகுதா, ஏன் ஏற்பட்டுச்சு? அது உணவுனாலையும் ஏற்படும், நாம் நடந்துக்கிற பழக்க வழக்கம். நீங்கள் யாரையாவது எதையாவது தப்பாக திட்டிடுவீங்க, அல்லது ஏதாவது உங்கள் குழந்தைகளை வந்து கண்ணு முன்னு தெரியாமல் அடிச்சிருப்பீங்க, ரொம்ப மனசு புண்படுற மாதிரி பேசியிருப்பீங்க. உங்கள் மனைவிக்கிட்டேயோ உங்கள் கணவன்கிட்டயோ ரொம்பவும் மோசமாக திட்டிருப்பீங்க, சண்டை போடுற மாதிரி, தரக்குறைவாக. அப்போ இதெல்லாம் கூட காரணமாக இருக்கும் உங்களுடைய சோர்வுக்கு. உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருந்தால் இதெல்லாம் கூட காரணமாக இருக்கும். ஆராய்ச்சி பண்ணணும். வெறும் உணவு மட்டும் கிடையாது. ஏன் இந்த சோர்வுக்கு என்ன காரணம், என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து சுற்றி எல்லா விஷயங்களையும் கரெக்டாக வச்சுக்கிட்டே போகணும், வச்சுக்கிட்டே முன்னேறிட்டு இருக்கணும். ஏன் இந்த சோர்வு வருது, ஏன் இந்த உற்சாகம் வருது, இப்போ எப்படி இந்த உற்சாகம் வந்தது, இது தெரியாமலே நம்ம வந்து போய்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. நமக்கு தெரியாமலே வந்த உற்சாகம் நமக்கு தெரியாமலே போயிடும். ஒரு உற்சாகம் நமக்குள்ளே வருதுன்னா நாம் ஒரு வட்டம் போட்டுக்கணும். நம்ம அந்த வட்டத்துக்குள்ளே வருகிற அனைத்து அனுபவங்களும் நமது அனுமதியுடன் தான் வர வேண்டும், நமக்கு தெரிந்து தான் வர வேண்டும். நமக்கு ஒரு சந்தோஷம் வருது அப்படின்னா அந்த சந்தோஷத்துக்கு காரணம் தெரியணும். நமக்கு ஒரு இன்பம் வருகிறது, நேற்றை விட இன்றைக்கி நான் இன்பமாக இருக்கேன், ஏங்கிற காரணம் உங்களுக்கு தெரிஞ்சாகணும். என்னன்னே தெரிலங்க, நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு அப்படி சொன்னீங்கன்னா என்னன்னே தெரியாமலே அந்த சந்தோஷம் உங்களை விட்டு போயிடும். அதனால் அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா அந்த காரணத்தை நீங்கள் தொடர்ந்து செய்வீங்க. ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி வருவதற்கு உங்களுக்கு என்ன காரணம்? உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி நேற்றை விட இன்றைக்கி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்க, அப்போ அதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். இல்லைங்க, அது இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கேன், அது ஏன்னு எதுக்கு நமக்கு ஆராய்ச்சி பண்ணணும், இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா அந்த மகிழ்ச்சி ஏன் வந்ததுன்னு நீங்கள் தெரிஞ்சிக்காமல் போயிட்டீங்கனாக்கா அப்புறம் திரும்ப அந்த மகிழ்ச்சியை உங்கள் வாழ்க்கையில் வர வைக்க முடியாது. அந்த மகிழ்ச்சி ஏன் வந்ததுங்கிற காரணம் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் அந்த காரணத்தை அப்போ நீங்கள் மகிழ்ச்சியை திரும்பவும் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாக்க முடியும். ஓ, இந்த செயல் செஞ்சதுனால தான் நமக்கு மகிழ்ச்சி வருது, நம்ம மகிழ்ச்சியாக இருக்கோம். உடற்பயிற்சி செஞ்சதுனால தான் நமக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்குது. ஏன் நம்ம உடற்பயிற்சி செய்வோம், ஓடுவோம், ஆடுவோம், விளையாடுவோம், நமக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்குமா? இதனால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆனால் வந்து அவருக்கு தெரியாது, நம்ம விளையாண்டதாலும் உடற்பயிற்சி செஞ்சதாலும் ஓடி ஆடி விளையாண்டதாலும் தான் நமக்கு தன்னம்பிக்கை அதிகரிச்சதுன்னு அவருக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு தன்னம்பிக்கை அதிகரிப்பதற்கு என்ன காரணம்னா அவர் உடற்பயிற்சி செஞ்சார், ஆனால் உடற்பயிற்சி செஞ்சார், ஓடினார், ஆடினார், விளையாடினார், இது அவருக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு தன்னம்பிக்கை அதிகரிச்சிருக்கு. அவரே பார்க்குறாரு, நேற்று இல்லாத தன்னம்பிக்கை இன்றைக்கி எப்படி வந்தது? அவர் அதை பற்றி பெருசாக ஆராயாமல் விட்டுறாரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா சில நாட்கள் வந்து உடற்பயிற்சி செய்ய மாட்டேங்கிறாரு, விளையாட மாட்டேங்கிறாரு, சும்மாவே இருக்கார். அப்படிங்கும்போது அவருக்கு தன்னம்பிக்கை குறையுது. ஆனால் அவருக்கு தெரில. அந்த தன்னம்பிக்கை வரும்போதும் அதுக்கான காரணத்தை அவர் தெரிஞ்சிக்கல, தன்னம்பிக்கை போகும்போதும் அதற்கான காரணத்தை தெரிஞ்சிக்கல. அப்புறம் குழம்பி போய்டுறாரு. அன்றைக்கி மட்டும் எவ்வளோ தன்னம்பிக்கையாக இருந்தோம், அன்றைக்கி மட்டும் மகிழ்ச்சியாக எப்படி இருந்தோம், அப்போது அது ஏன் அப்படி, இன்றைக்கி ஏன் நம்ம சோர்வாக இருக்கிறோம், எல்லாம் நம்ம கையில் இல்லை, மேலே ஒருத்தன் இருக்கான், ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை தெரியாதனால ஏற்படுற பிரச்சனை. அப்போ நாம் ஒரு வட்டம் போட்டுக்கணும். அந்த வட்டத்துக்குள்ளே நம்ம உலகம் அதான். இந்த உலகத்துக்குள்ளே நாம் சோர்வாக இருக்கிறோமா, நம்ம வேதனையோடு இருக்கிறோமா, கவலையோடு இருக்கோமா, அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணும். அப்போ கவலையோடு இருக்கிறோன்னா அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சாதான் இந்த கவலை திரும்ப வராமல் நீங்கள் பார்த்துக்க முடியும். ஒரு சந்தோஷம் வருது உங்களுக்கு, ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது, உற்சாகமாக இருக்குது, ஊக்கமாக இருக்குது. அப்போ அதற்கான காரணத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரியான காரணத்தை கண்டுபிடிக்கணும். ஏன் இந்த சந்தோஷம் எனக்கு வந்தது? அப்போ தான் அந்த சந்தோஷம் ஏன் வருதுங்கிற அந்த சரியான காரணத்தை நீங்கள் கண்டுபிடிக்கும் போது தான் தொடர்ச்சியாக உங்களுக்கு சந்தோஷம் வர்ற மாதிரியே நீங்கள் பார்த்துப்பீங்க. அப்போ அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த காரணத்தை நீங்கள் திரும்ப செய்வீங்க. ஓ, இதனால தான் நமக்கு சந்தோஷம் வருது. நம்ம உடற்பயிற்சி செஞ்சோம், தன்னம்பிக்கையோடு இருந்தோம், அல்லது ஓடி ஆடினோம், விளையாண்டோம், அப்புறம் வந்து நிறைய பேர்கிட்ட பகிர்ந்து சாப்பிட்டோம், இதனால் கூட நம்ம மகிழ்ச்சியாக நம்ம மனசு லேசாகுது. இப்படி இந்த மாதிரி நம்ம வந்து அவருக்கு உதவி செஞ்சோம், அவர் நம்மளை பாராட்டினார், இதனால தான் நம்ம இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கோம். ஒருத்தர் அவரது புதுசாக ஒருத்தர் வந்திருப்பார், அவருக்கு உதவி செஞ்சோம். ஒரு விருந்தினர் ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பார், அவரை நல்லா கவனிச்சுக்கிட்டோம், அதனால தான் நம்ம இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கோம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மனசு வந்து மகிழ்ச்சியாக இருக்கிற காரணம் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினரை நம்ம நல்லா கவனித்தோம், அவர் வந்து சந்தோஷப்படுற மாதிரி கவனித்து அவரை ஊருக்கு வழி அனுப்பி வச்சோம். அதனால தான் வந்து அந்த நல்ல செயலை செஞ்சதுனால தான் நம்ம சந்தோஷமாக இருக்குது மனசு. இப்படி மனசு சந்தோஷமாக இருக்குன்னா அதுக்கு காரணம் இருக்கும். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குன்னா அதுக்கு காரணம் இருக்கும். அந்த காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ தான் உங்கள் சந்தோஷத்தை நீங்கள் தக்க வச்சிக்க முடியும். சந்தோஷம் வருவது பற்றியும் உங்களுக்கு கவலை இல்லை, போவது பற்றியும் கவலை இல்லை, வேதனை வருவது பற்றியும் உங்களுக்கு கவலை இல்லை. வேதனை வந்து இல்லை ஏன் வருது, கவலை ஏன் வருது, துன்பம் ஏன் வருது, இன்பம் ஏன் வருது, அதை பற்றி நீங்கள் ஆராய்ச்சியே பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு போனீங்கன்னா அப்போது உங்களால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. உங்களுக்கு ஏற்படுகிற அந்த மகிழ்ச்சியை உங்களால் தக்க வச்சிக்கவே முடியாது. காரணத்தை கண்டுபிடிக்கணும். இதை செஞ்சால் உங்களுக்கு இது நடக்கும், இந்த செயலை செய்தால் இது நடக்கும், அந்த செயலை செய்தால் துன்பம் வந்து சேரும், இந்த செயலை செய்தால் இன்பம் வந்து சேரும், அந்த செயலை செய்தால் கவலை வந்து சேரும், இந்த செயலை செய்தால் அவமானம் ஏற்படும், அந்த செயலை செய்தால் நமக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். இந்த மாதிரி இந்த செயலை செய்தால் உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும், அந்த அந்த செயல்களை எல்லாம் செய்தால் நம்ம சோர்ந்துருவோம். சிகரெட் புகைத்தால் நமக்கு வந்து மனசு வந்து மோசமாயிடும், துன்பம், ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும், காலையில் எந்திக்க முடியாது. ஏன் உடம்பெல்லாம் வலிக்குது, காலையில் எந்திக்க முடியல அப்படி. அப்போ நேற்று நம்ம என்ன பண்ணோம்? ஒரே ஒரு சிகரெட்டு குடித்தோம், அது கூட காரணம், அதான் காரணம். முன்னாடி இருந்தேன், அப்போ அதுக்கு முந்தின நாள் நம்ம எதுவும் குடிக்கல, நல்லா தான் இருந்தது. நேற்று ஒரு சிகரெட் குடிப்போமேனு குடித்து பார்த்தோம், அதுதான் இன்றைக்கி எந்திக்க முடியல, உடம்பு வலிக்குது. அந்த மாதிரி யார்கிட்டையும் பணிவாக பேச மாட்டோம். ஏன் மற்றவங்ககிட்ட எடுத்தெறிஞ்சு பேசுகிறோம்? சிகரெட் பிடிச்சனால கூட இருக்கும். அந்த காரணத்தை கண்டுபிடிக்கணும். அப்போ சிகரெட்டு பார்த்தாலே நீங்கள் பயப்படுவீங்க. சரியாக கண்டுபிடிக்கணும்.
இதுதான் அதுதான் அலசி ஆராயணும். உங்கள் வாழ்க்கை உங்கள் உலகம், அது உங்கள் உலகத்துக்குள்ளே எது வருது எது போகுதுங்கிறத நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது குறையுதா, உங்களுடைய சந்தோஷம் குறையுதா கூடுதா, கூடுதுன்னா அதுக்கு என்ன காரணம், குறையுதுன்னா அதுக்கு என்ன காரணம். அப்போது சந்தோஷம் கூடுதுன்னா அது என்ன செஞ்சால் சந்தோஷம் கூடும், மகிழ்ச்சி கூடணுன்னா என்ன செஞ்சால் மகிழ்ச்சி கூடும், என்ன செய்தால் மகிழ்ச்சி குறையும், இது எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் வாழ்வில் முன்னேறி கொண்டே இருப்பீர்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது மிக முக்கியமானது. உங்கள் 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 வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம். அந்த வாழ்க்கைக்குள்ளே உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். அந்த அனுபவங்களுக்கு என்ன காரணங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தெரியாமல் இங்கே எதுவுமே நடக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் 360 டிகிரியில் உங்களை நீங்கள் கவனிக்கணும். உங்கள் உலகத்தை கவனிக்கணும். உங்களுக்கு தெரியாமல் எதுவும் வந்து போகக்கூடாது. உங்கள் அனுமதி இல்லாமல் எதுவும் வரவும் கூடாது, போகவும் கூடாது.